வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு பொதுமக்களிடையே பெருகி வரும் ஆதரவை கண்டு பொறுக்க முடியாமல் தோல்வி பயம் காரணமாக பல்வேறு தொகுதிகளில் தி.மு.க.வினர் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். தி.மு.க.வினரின் தாக்குதலால் படுகாயமடைந்தவர்கள் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் திமுக முன்னாள் மத்திய அமைச்சரும் 1,80,000 கோடி ரூபாய் ஸ்பெக்ட்ரம் ஊழலில் ஈடுபட்டவருமான ஆ. ராசாவின் தலைமையில் திமுகவினர் தேர்தல் ஆணையத்தால் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு பின்னரும் தடையை மீறி ஊர்வலமாக சென்றனர். அப்போது திடீரென அப்பகுதியில் இருந்த அ.இ.அ.தி.மு.க.வினர் மீது செருப்பு மற்றும் கற்களை வீசி கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது. திமுகவினரின் இந்த வெறிச்செயலால் அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகள் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திமுகவினரின் இந்த கொலைவெறி தாக்குதல் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
திமுக காரர் 2G ராஜா அவர்கள் பழைய பேருந்தில் ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கொண்டு நாங்கள் வருவதை எங்களுடைய வெற்றியை தடுப்பதற்காகவே அவர்கள் ஆட்களை வைத்து அடியாட்களை வைத்துக்கொண்டு எங்கள் மீது கல் எறிவதல், செருப்பெறிதல், கட்டையால் அடித்து எங்கள் நகர செயலாளர் பூபதி அவர்களை மண்டையை உடைத்து மற்றும் பல பேர்கள் சட்டை கிழித்து எல்லாம் அடித்து வருகிறார்கள். எங்களுடைய வெற்றியை தடுப்பதற்கு 2G ராஜா எவ்வளோ அராஜகம் பண்ண முடியுமோ திமுக அவ்வளோ அராஜகம் பண்ணி கொண்டிருக்கு.
இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் பைக் பேரணி வச்சோம். தோல்வி பரம் காரணமாக முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா வந்து எங்களை வேணும்னே அவங்களுடைய தோல்வி பயத்தினால எங்களை அடித்து விரட்டினாங்க. அவங்க பர்மிஷன் டைம் முடிஞ்சும் எங்களை தாக்கணும்னே அவங்க நேரத்தை வளர்த்தி அதிமுககாரங்களை பிடிச்சி அடித்தாங்க.